அனைவருக்கும் வணக்கம். இது கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியை அடுத்து குள்ளனூர் பகுதியில் வந்து உதயம் சூப்பர் மார்ட் அப்படின்னு நமது ஊரில் வரக்கூடிய விரைவில் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஓப்பன் ஆகுது. அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு நமது BRL computers மற்றும் BRL broadband சேவையினுடைய மொத்த எலக்ட்ரானிக்ஸ் மெட்டீரியல்ஸும் நம்ம தான் சப்ளை பண்ணியிருக்கிறோம். அதாவது 40க்கும் மேற்பட்ட கேமராக்களை நமது குழுவினர் வந்து பொருத்தும் பணியில் ஈடுபட்டு வராங்க. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஒரு 5ற்கு மேற்பட்ட சிஸ்டம் நம்ம வந்து அவங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி சர்வர் சிஸ்டம் ஒன்று கொடுத்துருக்குறோம். இப்போ அதனுடைய டெமோ தான் போயிட்டுருக்குது. அதாவது வரும் 1ஆம் தேதி, அதாவது 2025 வரும் 1ஆம் தேதி, இன்னும் ஒரு சில நாட்களே இருக்குது. இந்த இடத்துல வந்து இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்றதையும் தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி 40க்கும் மேற்பட்ட கேமராக்கள் வந்து பொருத்தும் பணியில் 30 கேமரா வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இன்னும் பின்னாடி குடோன் இருக்குது, அதில் இன்னும் 10 கேமரா பொருத்துறதா சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயோ மற்ற ஏதாவது ஒரு நெட்வொர்க்லேயோ வந்து நம்மளுக்கு சில கம்ப்யூட்டர்னுடைய உதிரி பாகங்கள்லாம் வாங்கிடுறாங்க. அது மாதிரி வாங்கும்போது என்ன வருதுன்னா சர்வீஸ் சப்போர்ட்டு நம்மளால் கொடுக்க முடியறதில்ல. ஏன்னா எங்களுடைய கஸ்டமர்னுடைய சப்போர்ட் கொடுத்தாவே போதுன்ற மாதிரி நினைக்கிறோம். நீங்கள் இது பார்த்திங்கன்னா பல டிபார்ட்மெண்ட் ஸ்டோருங்களெல்லாம் வெங்காய லோடில் கம்ப்யூட்டரை கொண்டு வந்து மாட்டி வச்ச கதையெல்லாம் இருக்குது. நாங்கள் அது என்ன எவ்வளோ ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டாலும் நம்மளால் அது சர்வீஸ் போக முடியல. ஏன்னா 10 ரூபாய் கூடவோ குறையவோ உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அதன்படி தான் அவங்களும் செஞ்சுருக்கிறாங்க. அனைத்து விதமான சர்வீஸ் சப்போர்ட்டும் நம்ம கொடுக்கறதா இதுக்கு பிளான் பண்ணிட்டோம். அதனால் வந்து வாடிக்கையாளர்கள் நமது போச்சம்பள்ளியில் கம்ப்யூட்டர் சம்மந்தமாக இருக்கிறதோ ப்ராட்பேண்ட் சம்மந்தமாக இருக்கிறதோ நமது BRL கம்ப்யூட்டர்ஸை வந்து காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்றத இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி வரும் 2025 1ஆம் தேதி இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஓப்பன் ஆகுது. இதில் வந்து சில ஆஃபர்லாம் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. கோல்டு காயின்லேருந்து எல்லாமே சில ஆஃபர்ஸும் எல்லாம் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து இது ஓப்பன் ஆகிறதுலையும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் உரிமையாளருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.